ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் சூப்பரான இன்றைக்கி நரிப்பயிறு கடைகள் தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் நரிப்பயிறு. இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், தட்டைப்பயிறு மாதிரியே இருக்கும். நல்லா ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். ரொம்பவே உடம்புக்கு சத்து. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல் நரிப்பயிரை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நரிப்பயிரை இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்க வறுக்கவே பயிரோட வாசம் கம கம கமன்னு மணக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். நாம் இந்த நரிப்பயிரை நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியாக உடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த நரிப்பயிறு ஒவ்வொன்றும் வெந்துடும், ஒவ்வொன்றும் வேகவே வேகாது. நான் இது வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்து செஞ்சதில் வேகலை. அதனால் இதை ஒன்றும் பாதியாக உடச்சி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் சும்மா பேக்கில் எப்படி பண்ணிங்கனாவே உடஞ்சிக்கும். நீங்கள் ஓட்டணும்லாம் இல்லை, ஒன்றும் பாதியாக இப்போ உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வேக வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன போட்டு வேக வைக்கலான்னு காட்டுறேன். முதல்ல நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம பயிரை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொம்பு ஊற்றிருக்கேன். ஏன்னா நான் இதுலேயே ரசம் எடுத்துக்குவேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு சும்மா ஒரு நாலு போடுங்க. சீரகம் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த சைஸுக்கு நல்லா ஒரு மூணு தக்காளியை போட்டுக்கலாம். நம்ம ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. தக்காளியை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் ரொம்பவும் பொடியாகவும் கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தாளிப்புக்கு நம்ம சின்ன வெங்காயம் வெட்டிட்டு வந்துடலாம். நம்ம வேக வச்சுட்டு போய் சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக ஒரு பொட்டு நல்லெண்ணெயாவது விளக்கெண்ணெயாவது விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரும். முக்கியமான இன்க்ரீடியன்ஸே பார்த்திங்கன்னா பூண்டு தான். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லுக்கு பக்கமாக போட்டிருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் நல்லா பத்து போட்டுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு பல்லு பக்கமாக போட்டிருக்கேன். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம உடச்சி போட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. அதனால் நீங்கள் உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் பருப்பு நல்லா வேகும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். அதனால எண்ணெய், கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா பார்த்திங்கன்னா நான் ஒரு ஏழு மிளகா போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் பயிர் கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அலாசி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா தூக்கி விட்டு நல்லா கொதி விடுங்க. அந்த காரம், மிளகா காரமெல்லாம் நம்ம பருப்பில் இறங்கணும். அது வேகிறதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம இந்த தண்ணியை இருத்துக்கலாம் ரசத்துக்கு. நம்ம மிளகாயோட தான் கடையணும், அப்போ தான் உங்களுக்கு காரம் வந்து பருப்பில் இறங்கும். பருப்பை கடைஞ்சிக்கலாம். நம்ம நல்லா மத்துக்குச்சியில் கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இருத்த ரச தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம சூப்பரான நரிப்பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம சூப்பரான நரிப்பயிறு கடையலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரசத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். பருப்புக்கும் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.